தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கேள்வி என்னன்னா, தமிழக அரசுடைய ஆய்வறிக்கை நாலாம் கட்டத்திலிருந்து பத்தாம் கட்டம் வரைக்கும் இருக்கு இல்லையா, அது உங்ககிட்ட கொடுத்தாச்சு இல்லையா, அதை பற்றி ஏன் இது வரைக்கும் யாரும் பேச மாட்டாங்க? நீங்கள் இது சந்தேகப்படுறோன்னு சொல்கிறவங்க இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலேயே Tamilnadu பொறுத்த வரைக்கும் அதற்கு இணையான சட்டத்தை Tamilnadu சட்டமன்றம் இயற்றிருக்கிறது, which is called Tamilnadu Ancient and Historical Monuments and Archaeological Sites and Remains Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு.
அறுபத்தாறுல.
எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறதோ, எத்தனை உரிமைகள் இருக்கிறதோ, எத்தனை கடமைகள் இருக்கோ, அது அத்தனையும் தமிழக தொல்லியல் துறைக்கு உண்டு இருக்கிறது. எனவே
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு
ஓ
ஒரே ஒரு கல்வெட்டு, ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். நீங்கள் சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது, ஆனால் இரண்டு வரிகள் மூன்று வரிகள் இருக்கு. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கல்வெட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பிரிட்டிஷார் படி எடுத்து அப்படியே மசிப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மைசூர்ல இருக்கு இருந்தது. அதை வந்து நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன, நான் வந்து என்னுடைய மொழியை திணிக்க ஆசைப்படுறேனே, என்னுடைய நாகரிகத்தை திணிக்க ஆசைப்படுறேனே, அதை அவங்க வந்து அவங்களுடைய தொன்மையை வச்சு எதிர்க்கிறாங்களே, எனவே அந்த தொன்மையை மறைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்க. இதுதான் அரசியல். நிச்சயமாக அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறது வந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு கோட்பாட்டை, ஒரு மாயையை உருவாக்கி அது வந்து தமிழர் நாகரிகத்தை விட தொன்மையானதுன்னு காட்டுறதுக்காகத்தான் இதை செய்கிறாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மாநிலங்களவை உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு nr elango அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லமா.
Keezhadi ஆராய்ச்சியுடைய அந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பு இங்கே மக்களிடையே இருக்கு. இதற்கு இடையில இப்போதான் வந்து இந்த செய்தி வந்திருக்கு. அதாவது மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சி அறிக்கையை ஓய்வு பெற்ற அந்த தொல்லியல் நிபுணர் ஸ்ரீராமன் அவர்கள் தயாரிக்க உத்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த ஆராய்ச்சி அப்போ அதுல எதுவுமே இல்லைன்னு சொன்ன ஒரு நபராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஒரு மாதிரியான எண்ண ஓட்டத்தில் இருக்கிறது ஒன்றிய அரசு?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைப்பாடுகள், ஒன்றிய அரசினுடைய இந்த நிலைப்பாடுகள், திரு அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய அறிக்கையை வெளியிடாமலும் அதை சந்தேகப்பட்டு கேள்விகள் எழுப்பியதும், இப்போது இதற்கு முன்னால் மூன்றாம் கட்டத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யுங்க, அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்ன திரு ஸ்ரீராமன் அவர்களை மீண்டும் அகழ்வாராய்ச்சி செய்ய சொல்லி அல்லது மீண்டும் அறிக்கை தர சொல்லி கேட்டிருப்பது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து செய்யப்படும் செயலாகவே பார்க்கிறேன். அதாவது தமிழர் நாகரிகத்தை, தமிழருடைய தொன்மையான நாகரிகத்தை இல்லை என்று ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இது ஒன்றிய அரசு செய்கிறதாக நான் எதிர்பார்க்கிறேன். இது இன்றைக்கு நடக்கிற போராட்டம் இல்லை, பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக நடக்கக்கூடிய போராட்டமாக பார்க்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த மாதிரி செய்கிறாங்க ஒன்றிய அரசில் இருக்கவங்க. ஏன் Keezhadi ஆராய்ச்சி மிக முக்கியமானது? ஏன் Keezhadi யில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள், அதாவது தமிழருடைய நாகரிகம் எவ்வளவு தொன்மை வாய்ந்தது அப்படிங்கிறது Keezhadi மட்டுமல்ல, நிறைய செய்திகள், நிறைய வரலாற்று தடயங்கள், அந்த தடயங்கள் செய்யப்பட்ட அறிவியல் ஆராய்ச்சிகள், இது எப்படி வந்து தமிழருடைய தொன்மையை எங்கே கொண்டு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். Keezhadi அதற்கு ஒரு இப்போ சமீபத்தில் கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். ஆனால் தொல்லியல் ஆராய்ச்சி வந்து ஏறக்குறைய இருபதாம் நூற்றாண்டில் தான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் துவங்குறாங்க. அதற்கு முன்பாகவே சென்னையில் அது நடத்தப்பட்டது. அதாவது ஏறக்குறைய ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் திரு ராபர்ட் ப்ரூஸ் அப்படிங்கிறவர் வந்து அதை ஆரம்பிக்கிறார். அவர் வந்து பல்லாவரம், அத்திரம்பாக்கம் அந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய தொல்லியல் ஆய்வுகள் நடத்துகிறாரு. அதற்கப்புறம் நிறைய பேர் வந்து அந்த அகழ்வாராய்ச்சியை துவங்கிக்கிட்டே இருக்காங்க. அவர் வந்து அவர் மிஸ்டர் பூட் வந்து மதராஸ் கோடாரின்னே ஒன்று ஒரு பேர் வைக்கிறார் அங்கே கிடைச்ச ஒரு இதுக்கு. அதற்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரைக்கும் மிஸ்டர் அலெக்சாண்டர் ரே அப்படிங்கிறவர் வந்து ஆதிச்சநல்லூரில் அகழ்வாய்ச்சி அகழ்வாராய்ச்சி நடத்துகிறார். அதில் கிடைத்த படிமங்கள், எலும்புக்கூடுகள், இது எல்லாற்றையும் அவர் ஆராய்ச்சி செஞ்சு அவர் பல அறிக்கைகளை தர்றார். இந்த நிலைமையில தான் Keezhadi யில் ஆய்வறிக்கை ஆரம்பிக்கிறாங்க ஒன்றிய அரசினுடைய ஏஎஸ்ஐ. ஏஎஸ்ஐயில் மூணாவது கட்டம் வரைக்கும் வராங்க. அதற்குள்ளாகவே அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய முதல் கட்ட அறிக்கை, அதற்கப்புறம் இரண்டாம் அறிக்கையை வெளியிடாமல் அவரை மாற்றுறாங்க, திரு ஸ்ரீராமனை போடுறாங்க, அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதை தொடர்ந்து தமிழக அரசு அந்த அகழ்வாராய்ச்சியை முன்னெடுக்கிறாங்க. மூன்றாம் கட்டத்தோடு அவங்க நிறுத்துறாங்க. நாலாம் கட்டத்திலிருந்து இப்போ பத்தாம் கட்டம் வரைக்கும் Tamilnadu அரசு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வெறும் ஆராய்ச்சிகளாக இல்லாமல் அதை அறிவியல் அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி தமிழருடைய தொன்மையை, அங்கே வாழ்ந்து இருக்கக்கூடிய அந்த நாகரிகத்தினுடைய காலத்தை ஏறக்குறைய கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன் கொண்டு போகிறாங்க. இது ஒன்றிய அரசால் பொறுத்துக்க முடியல. எனவே இந்த ஆராய்ச்சிகளை திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அல்லது Tamilnadu ஆராய்ச்சிகளை, Tamilnadu தொல்லியல் துறையுடைய ஆராய்ச்சிகளை மறைக்கும் வண்ணமாகவும் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
இல்லை, இது வந்து ஒட்டுமொத்தமா இது அரசியல் தான் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியுமா? ஏஎஸ்ஐ எழுப்பக்கூடிய அந்த கேள்விகளும் இருக்கு இல்லையா? இப்ப இங்க ஒரு அகழ்வாராய்ச்சியில கிடைத்த அந்த பொருட்களோடு மட்டுமல்லாமல், அந்த அறிக்கையோடு மட்டுமல்லாமல் வேறு இடங்களோடும் இதை ஒப்பிட்டு பார்ப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
வேறு இடங்கள்னா இது வரைக்கும் அவங்க எங்கே பட்டியலிட்டு இருக்கிறாங்க? வேறு எந்த இடத்த, ஆதிச்சநல்லூரியா, அத்திரம்பாக்கத்தையா, அல்லது வந்து குடியம் கேவ்ஸியா, எதோடு ஒப்பிட்டு பார்ப்பாங்க? அந்த மாதிரி எந்த அறிக்கையும் சொல்லலை. அவங்க எதோடு ஒப்பிட்டு பார்ப்பாங்க? சமீபத்தில் அவங்க கேரவன் பத்திரிகையிலையும் எல்லா பத்திரிகையிலையும் சொல்கிற மாதிரி சரஸ்வதி நாகரிகத்தோடு ஒட்டு பா ஒப்பிட்டு பார்ப்பாங்களா, இல்லை Tamilnadu டில் கிடைத்திருக்கக்கூடிய மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பாங்களா? நிச்சயமாக அவர்கள் ஒப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறது வந்து சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு கோட்பாட்டை, ஒரு மாயையை உருவாக்கி அது வந்து தமிழர் நாகரிகத்தை விட தொன்மையானதுன்னு காட்டுறதுக்காகத்தான் இதை செய்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் தான், அரசியல் அன்றி வேறு எதுவும் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, Tamilnadu டில் நான் சொன்ன மாதிரி அதிரம்பாக்கம், ஆதிச்சநல்லூர், சிவகலை, குடியம் கேவ்ஸ், இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஈம சின்னங்கள், வட்டக்கற்கள், அதற்கு சான்றுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு அந்த மனித இனத்தில் அந்த ஹோமோ எரெக்டஸ் காலத்துக்கு இருந்து தொன்மையானது மட்டுமல்ல, தொடர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாகரிகம் தமிழ் நாகரிகம். Tamilnadu டை சுற்றி, சென்னையை சுற்றி இத்தனை இடத்துல கிடைச்ச சின்னங்கள், அதனுடைய ஆய்வுகள் என்ன சொல்லுது? மனித நாகரிகம் இங்கே தோன்றி இருக்கு, தோன்றி வளர்ந்துருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
இதைத்தான் மறைக்க விரும்புகிறாங்க. இது மறைக்கிறதுனால அவங்க என்ன சாதிச்சிட முடியும் அப்படின்னா, அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த ஒரு மனப்பாங்கு இருக்கு இல்லையா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே நாகரிகம், அது எங்க நாகரிகம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் இதை செய்கிறாங்க.
இப்ப இந்த சரஸ்வதி நாகரிகம்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, இப்ப அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்குதா?
இருக்கதா சொல்றாங்க. ஆனால் அது அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதா என்றால் இல்லை. இருக்கலாம், இது வந்து அந்த காலத்து தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அது அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதில்லை. ஆனால் Tamilnadu அரசாங்கத்தினுடைய தொல்லியல் துறை நடத்திய எல்லாமே வெளிநாடுகளுக்கு, அதாவது அகழ்வாராய்ச்சியில் மிக நம்பகத்தன்மை வாய்ந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி நாங்கள் இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க Tamilnadu அரசாங்கம். அது மட்டும் இல்லை, இரும்பின் பயன்பாடு வந்து தமிழகத்தில் தான் துவங்கியது அப்படிங்கிறதுக்கும் வெளிநாட்டிலிருந்து நம்பகத்தன்மையான ஆய்வறிக்கைகளை கொண்டு தான் நம்ம அதை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இதைத்தான் அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. என்ன, நான் வந்து என்னுடைய மொழியை திணிக்க ஆசைப்படுறேனே, என்னுடைய நாகரிகத்தை திணிக்க ஆசைப்படுறேனே, அதை அவங்க வந்து அவங்களுடைய தொன்மையை வச்சு எதிர்க்கிறாங்களே, எனவே அந்த தொன்மையை மறைக்க வேண்டும், அழிக்க வேண்டும் நினைக்கிறாங்க. இதுதான் அரசியல்.
ஆனா இன்னும் கொஞ்சம் அறிவியல் பூர்வமான முடிவுகள் வந்த பிறகே அங்கீகரிக்க முடியும் அப்படின்னு மத்திய அமைச்சர் கூறுறாரு. இப்ப நீங்க சொல்றீங்க வெளிநாடுகள்ல கூட இதை அறிவியல் பூர்வமா நம்ம நிரூபிக்கிறோம் அப்படின்னு.
ஆமா,
அப்ப இந்த முரண்பாடு போய்கொண்டே இருந்தால் எப்போ நம்ம நிரூபிக்க முடியும்? இது சட்ட ரீதியான வழிகள் இருக்குதா?
இது ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். Tamilargal, தமிழ் நாகரிகம் அது தொன்மையானது அப்படி என்று சொல்கிற நாங்கள், நாம் இந்தியர்கள் என்பதில் மிக பெருமையை கொண்டவர்கள். நாங்கள் ஓர் இந்தியா என்று சொல்லிக்கூடிய ஒன்றிய அரசு Tamilargalum இந்தியர்கள் தான் என்ற மனப்பான்மையை எடுத்துக்கணும். அது வரைக்கும் இந்த அரசியல் போராட்டம் போய்கிட்டே தான் இருக்கும். அவங்க வந்து அந்த மனப்பாங்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழ் நாகரிகம் இந்தியாவினுடைய தொல் நாகரிகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழர் நாகரிகமா அது எங்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்திய ஒன்றிய அரசு சொல்லும் வரைக்கும், நினைக்கும் வரைக்கும் இந்த போராட்டம் போய்கிட்டு தான் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இது என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஆர்கியாலஜிக்கல் சம்பந்தமான சட்டங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் the ancient monuments and archaeological sites and remains act nineteen fifty எயிட்டில் வருது. இந்தியா முழுமைக்கும் இது பொருந்தும்.
அப்போ ஒரு இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்யணும் அல்லது அந்த தொன்மையை பாதுகாக்கப்பட சின்னமாக இருக்கணும், அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதோட டைரக்டர் ஜெனரல் வந்து இந்த இடம் தொன்மையான இடம் அப்படின்னு அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய permission, even private person private ப்ராப்பர்ட்டியில் கூட அதை பண்ணலாம். ஆனால் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய பர்மிஷன் வேணும். இது சட்டம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலேயே Tamilnadu பொறுத்த வரைக்கும் அதற்கு இணையான சட்டத்தை Tamilnadu சட்டமன்றம் இயற்றுகிறது, which is called Tamilnadu Ancient and Historical Monuments and Archaeological Sites and Remains Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு.
அறுபத்தாறுல
அறுபத்தாறில் இயற்றப்பட்ட சட்டம். ஏன்னா அது ஒன்றிய சட்டத்திற்கு மாறாக மா ஒரு சில ஷரத்துக்களை கொண்டிருக்கிறது. என்னன்னா Tamilnadu அரசுக்கு தமிழக அரசால் நியமிக்கப்படும் அதிகாரிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய இதுவாக இருக்குது. எனவே இந்த முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இப்போ இருக்கிறவங்க மாதிரி இல்லை, ஒரு மாநில அரசாங்கம் அனுப்பிச்சா அதை ஒப்புதல் கொடுக்காம பல்வேறு காரணங்களுக்காக கவர்னர் எடுத்து வச்சிடறாரு, பிரசிடென்ட் எடுத்து வச்சிடறாங்களே. அறுபத்தாறில் அப்படி நடக்கலை. அவங்க Tamilnadu சட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. அதன் விளைவு என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, ஏஎஸ்ஐக்கு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறதோ, எத்தனை உரிமைகள் இருக்கிறதோ, எத்தனை கடமைகள் இருக்கோ, அது அத்தனையும் தமிழக தொல்லியல் துறைக்கு உண்டு இருக்கிறது. எனவே Tamilnadu பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் வந்த இயற்றப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு இடம் தொல்லியல் சின்னமாக அறிவிக்க வேண்டும்னா நாங்கள் வந்து ஏஎஸ்ஐக்காக காத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. Tamilnadu தொல்லியல் துறையே செய்யலாம், செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழக தொல்லியல் துறையே செய்யலாம், அதிகாரம் இருக்கிறது. ஏஎஸ்ஐ சர்டிஃபிகேட் கொடுத்தாதான் அந்த ஆராய்ச்சி முடிவுகள் சரின்னு கிடையாது. Tamilnadu ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொன்னாலே அது சரியானது என்று ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும். யாரால்? எங்களால் அல்ல, நம்மளால் அல்ல, ஒன்றிய அரசும் அதை ஒப்புக்கொள்ளணும். ஏன்னா அது பிரிஸ் ஆமாம், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்து அந்த ஆக்டில் எல்லாருக்கும் பவர் கொடுக்குறாங்க.
சட்டத்துல அப்படி இருக்கா?
ஏஎஸ்ஐக்கு என்ன பவர் இருக்கோ Tamilnadu ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பவர் இருக்கு.
இது Tamilnadu க்கான இந்த சிறப்பு சட்டம் அது.
சிறப்பு சட்டம்.
ஆனா அப்போ அப்படி பார்த்தோம்னா இந்த Keezhadi அகழ்வாராய்ச்சியில நம்ம அந்த அறிக்கை அந்த இது எல்லாமே நம்ம ஒப்புதல் கொடுத்துக்க முடியுமா?
நாம எட்டாம் க மூன்றாம் கட்ட நாலாவது கட்டத்திலிருந்து பத்தாம் கட்டம் வரைக்கும் நடத்தப்பட்ட ஆராய்ச்சிகளின் முடிவுகளை தமிழக அரசு ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறைக்கு கொடுத்து விட்டது. அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, மூன்றாம் கட்டத்தில் செய்யப்பட்ட ஆராய்ச்சியில் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய அறிக்கைகளை நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள், கேள்வி கேட்கிறீர்கள், மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள், மறு அறிக்கை கே கேட்குறீங்க. அது சரியா தப்பான்றது வேற விவாதம். நபர் உங்களுடைய ஊழியர், அவரை வந்து நீங்கள் சஸ்பெக்ட் பண்ணியிருக்கணும்னு அவசியம் கிடையாது. சஸ்பெக்ட் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஆயிரம் ரீசன் இருக்கலாம். அதனால் நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்கிறீங்க. என்னோட கேள்வி என்னன்னா, தமிழக அரசினுடைய ஆய்வறிக்கை நாலாம் கட்டத்திலேருந்து பத்தாம் கட்டம் வரைக்கும் இருக்கு இல்லையா, அது உங்ககிட்ட கொடுத்தாச்சு இல்லையா, அதை பற்றி ஏன் இது வரைக்கும் யாரும் பேச மாட்டேங்க? நீங்கள் இது சந்தேகப்படுறோன்னு சொல்கிறவங்க, இருப்பினும் தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை இத்தனை ஆராய்ச்சிகளை செய்திருக்கிறது, இத்தனை வெளிநாட்டிலிருந்து ஆய்வுகளை உட்படுத்தி இருக்கிறது, ஆய்வுடைய அதனுடைய முடிவுகள் வந்து கிமு அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக அந்த நாகரிகத்தை உறுதிப்படுத்துகிறது அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்கணுமா, சொல்லியிருக்கக்கூடாது?
இல்ல, ரெண்டு கட்டத்துல அமர்நாத் ராமகிருஷ்ணாவுடைய ஆய்வறிக்கையிலேயே தெரிந்து விட்டது நம்மளுடைய தொன்மை.
ம்
அதையே அவங்க மறுக்கிறவங்க நாலுல இருந்து பத்து வரைக்கும் உள்ளதை அடுத்த கட்ட அது எவாலுவேஷன், அதை எப்படி ஏத்துக்குவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்?
நான் எதிர்பார்க்கல. நான் நான் என்ன சொல்றேன், இது அரசாங்கங்களுக்கு இடையே இருக்கிற ஒரு ஃப்ரிக்ஷனல் ஆட்டிடியூடாக பார்க்குறேன். உங்கள் ஊழியர் செய்யறத கொஷின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா அத்தாரிட்டியும் உண்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் சட்டத்தின் கீழே சட்டப்படி நிறுவப்பட்ட ஒரு அமைப்பான Tamilnadu தொல்லியல் துறை செய்த ஆய்வுகளை, அறிவியல் முடிவுகளை நீங்கள் அதை பற்றி பேசக்கூட மாட்டீங்கன்றனா உங்களுடைய நேர்மை எங்கே இருக்குது? If you want to debate, you have to debate the entire thing. You accept it because you have no choice. வே வேறு வழியே கிடையாது உனக்கு. Tamilnadu தொல்லியல் துறையுடைய முடிவுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இதை தவிர வேறு வழி கிடையாது. அப்போ கன்வீனியன்ட் என்ன? அது மறைச்சிடுறது, அது கிளாஸ் ஓவர் பண்ணிட்டு பேசுறது. இதுதான் அந்த நாகரீக பண்பாட்டு அழிப்புக்கான முன்னெடுப்பாக நான் பார்க்குறேன்.
சரி, இப்ப இந்த அறுபத்தி ஆறு சட்டத்தின்படி நாலுல இருந்து பத்து இந்த அறிக்கை இதை நம்மளே இதை பிரகடனப்படுத்திக்க முடியுமா?
ஆமாம், உரிய நேரத்தில் நம்ம பண்ண தான் போகிறோம். இதனுடைய
ஏன் இன்னும் அதுக்கு நீங்க தயக்கம் காட்டிட்டு இருக்கணும்?
தயக்கம் இல்லை. நாம் ஏஎஸ்ஐக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம், நாம் அதை வெளியிட தான் போகிறோம். உரிய நேரத்தில் அதை வெளியிட தான் போகிறாங்க.
அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இருக்கிறதா?
நிச்சயமா
இல்ல இது அரசியல் ரீதியா அவங்க பண்ணல, அவங்க வெளியிடலைங்கிறத மட்டும் அந்த நோக்கத்துல போறதா?
அல்ல, வெளியிடணும் இல்லைன்ற பிரச்சனையை கிளப்புனதே ஒன்றிய அரசு தானே. ஓப்பனாக வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணா இப்படியெல்லாம் பண்ணார், நாங்கள் அதை வந்து ரீவேலிடேட் பண்ண போகிறோம்னு பத்திரிகையில் செய்தி கொடுத்ததே அவங்க தானே.
தமிழக அரசு அந்த பிரச்சனையை கிளப்பவே இல்லையே.
Tamilnadu அரசே அதை அறிக்கையை வெளியிட்டு அடுத்த கட்டத்துக்கு போனால் என்ன பாதிப்பு நமக்கு இருக்கும்? ஃபண்டு வருமா? சப்போர்ட் வருமா?
அதுதான் பிரச்சனை, ஃபண்டு தான் பிரச்சனை, நிறுத்திடுவாங்க.
ஏற்கனவே நமக்கு வரல இல்லையா? நாலுலேருந்தே நம்ம தான் செலவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், நம்ம தான் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லா இடத்துலையும் அந்த ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய அந்த நிதி பங்கீடுல இதுக்கான பங்கீடு தரமாட்டாங்க.
இப்போ சவால்களும் நிறைய தான் இருக்கும்.
சவால்கள் எப்படி கல்விக்கான அந்த பங்கை அந்த நிதியை தர மறுத்தார்களோ இதற்கான நிதியும் தர மறுப்பார்கள்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Keezhadi யில Tamilnadu அரசு கையில இப்ப நம்ம பாலை கொடுத்துடலாமா?
அது ஒன்று Tamilnadu அரசு கையில் மட்டும் இல்லை. இது வந்து நான் ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பார்க்கலங்க. சொல்லப்போனால் ரெண்டு இது தொடர்பான ரெண்டு செய்திகள் கூட இருக்குது. ஒன்று வந்து மைசூர் கல்வெட்டு படிகள் பற்றி நம்ம ஏற்கனவே நான் பேசியிருக்கிறேன். மைசூரில் சென்னையில் வந்து முதல்ல தமிழகத்தில் அல்லது மதராஸ் மாகாணத்தில் கிடைத்த எல்லா கல்வெட்டுகளையும் படியெடுத்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வச்சுருக்காங்க. மசிப்படிகள் அப்படிம்பாங்க, எஸ்டாம்பேஜஸ்ங்கிறாங்க. அதாவது கல்வெட்டு இருக்கிற இடத்துல அதை மை வச்சு அதை அப்படியே பிரதியாக எடுத்துக்குவாங்க. அந்த பிரதிகள் வந்து ஒரு ரொம்ப ஸ்பெஷல் பேப்பரில் அச்சு எடுத்து வச்சுருக்காங்க, படி எடுத்து வச்சுருக்காங்க. சென்னையில் இருந்தது. பிரிட்டிஷ் அர அதிகாரியே இங்கேருந்து அவர் ஊட்டிக்கு போயிட்டு ஊட்டியில் கொண்டு போய் வைக்கிறார். அது சம்வேர் அரௌண்ட் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் அதற்கு உரிய அதிகாரி வந்து மைசூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறார். மைசூருக்கு அவர் ஊட்டியிலேருந்து எல்லாத்தையும் மைசூருக்கு கொண்டு போய் வச்சிட்டார். ஏறக்குறைய எழுபது சதவீதத்துக்கு மேலான கல்வெட்டுக்கள் தமிழ் கல்வெட்டுக்கள். சொல்லப்போனால் ஒரே ஒரே கல்வெட்டோட மசிப்படி ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கு.
ஓ
ஒரே ஒரு கல்வெட்டு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்.
ஓகே.
நீங்கள் சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது. ஆனால் இரண்டு வரிகள் மூன்று வரிகள் இருக்கும். ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கல்வெட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை பிரிட்டிஷார் படி எடுத்து அப்படியே மசிப்படி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மைசூரில் இருக்கு இருந்தது. அதை வந்து நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கேரே இல்லாமல் குப்பையோடு குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க. அப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நாங்கள் ஒரு வழக்கை தொடர்ந்தோம். தொல்லியல் ஆராய்ச்சியில் ஆர்வமாக இருக்கிற நிறைய பேர் மனு தாக்கல் செய்தாங்க. நான் ஆஜராகி வாதாடினேன். மதுரை உயர்நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீதியரசர் திரு கிருபாகரன் அவர்கள் ஒரு உத்தரவு போடுறாங்க. மைசூரில் இருக்கக்கூடிய அத்தனை மசிப்படிகளும் எஸ்டாம்பேஜஸும் சென்னை அலுவலகத்துக்கு கொண்டு வரணும், ஏஎஸ்ஐ அலுவலகத்துக்கு. அதை டிஜிட்டலைஸ் பண்ணணும். டிஜிட்டலைஸ் பண்ணி Tamilnadu தொல்லியல் துறைக்கு ஷேர் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு அது கிடைக்கும்படி செய்யணும். இது இப்படின்னு உத்தரவு போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதில் ஐம்பது பர்சன்ட் தான் எட்டுன்னு வந்து சென்னையில் வச்சுருக்காங்க. இன்னும் ஐம்பது பர்சன்ட் மது மைசூர்லேயே இருக்குது. இதுக்கு அப்பீலும் போடலை, நாலு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, அப்பீலும் போடலை, கொண்டும் வரல, டிஜிட்டலைஸ் பண்ணி அந்த காப்பீஸையும் ஷேர் பண்ணல. இது எதை காட்டுகிறது?
இப்ப இதுக்கு நம்ம உயர்நீதிமன்ற அவமதிப்புன்னு போக முடியுமா?
இதில் வேற ஒரு வழக்கு தொடர்ந்து இருக்கும். நீங்கள் ஏஎஸ்ஐ வந்து புத்தகம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க வருடம் வருடம், எங்கெங்கெல்லாம் கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு, அந்த கல்வெட்டுகளில் என்ன இருந்தது அப்படிங்கிறத புத்தகமாக போடுறாங்க. அது ஒரு நாற்பது தொகுதிகள் அடங்கிய புத்தகமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அல்லது ஏழு கல்வெட்டுகள் ராஜராஜ சோழனோடதோ ராஜேந்திர சோழனோடதோ, இந்த கல்வெட்டு இந்த இடத்துல இருந்தது. இப்போ அதனுடைய அசல் கல்வெட்டும் இல்லை, அதோடைய பிரதிதியும் இல்லை, எஸ்டாம்பேஜ் எடுத்து வச்சுமே அது கூட இல்லை அப்படின்னு அவங்களே பிரிண்ட் பண்ணி புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அப்போ இது எதை காட்டுகிறது? தமிழ் அப்படின்னு வந்துட்டா அதை எப்படியெல்லாம் நெக்லெக்ட் பண்ணலாம் அப்படின்னு காட்டுது. இது வரைக்கும் மூன்று தடவை நாடாளுமன்றத்தில் மேலவையில் நான் கேள்வி எழுப்பிட்டேன். லேடன் செப்பேடுகளை கொண்டு வாருங்கள், இங்கே எல்லாத்தையும் கொண்டு வரேன், இந்த சிலைகளை கொண்டு வரீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, வரவேற்கத்தக்கதான விஷயம். ஆனால் லேடன் செப்பேடுகளும் ரொம்ப முக்கியம். ரெண்டு மூணு செப்பேடுகள் வெளியே இருக்குது, எல்லாத்தையும் கொண்டு வரணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறோம். லேடன் செப்பேடுகள் ஏன் முக்கியம் அப்படின்னா, இப்போ Tamilnadu ட்டில் நாம் வந்து ஒ மத ஒற்றுமையை பற்றி பேசுகிறோம். இன்னைக்கு பேசுகிறோமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா பேசுகிறோமான்னா இல்லை. ராஜராஜன் புத்த மதத்திற்கு மிகப்பெரிய சிவபக்தனாக இருந்தாலும் கூட புத்த மதத்திற்கு நாக நாகப்பட்டினத்தில் ஒரு மிகப்பெரிய புத்த விகாரத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதை ராஜேந்திர சோழன் ஆவணப்படுத்தியிருக்கிறார். அது ஒரு செப்பேட்டில் எழுதி வைக்கிறார். அந்த செப்பேடு தான் லேடன் அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய லேடன் செப்பேடுகள் என்று சொல்லப்படக்கூடியது. அதை கொண்டு வரணும்ல. இரண்டு தடவை ஒன்றிய அமைச்சர் வந்து அவையில் வந்து உறுதியளித்தாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு வரத்துக்கு எல்லா ஏற்பாடு பண்ணோம். அவங்க சொல்லியே மூணு வருஷம் ஆயிடுச்சு.
வரும், ஆனா வராது போல.
ஆமாம், இது இது எதற்காக இதை செய்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு அந்த ஆர்வம் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். இப்போ இளைஞர்களுக்கு அந்த ஆர்வம் மிகுந்து வருவதை நான் பார்க்குறேன். தமிழ் குறித்த அந்த மொழி உணர்வு அதிகமாக கொண்டு வர்றதை நான் பார்க்குறேன். இடையில கொஞ்சம் எல்லாருக்கும் வருத்தமாக இருந்தால் கூட, இல்லை பசங்க எப்படி இருக்காங்களேன்னா, அவங்க ரொம்ப சரியான பாதையில் தான் இருக்காங்க இளைஞர்கள். இப்போ மொழி ஆர்வம் மிகுந்து அதை வெளிப்படையாக பேசக்கூடிய காலமாக, ரொம்ப மகிழ்ச்சிகரமான காலமாக இருக்கிறது. இப்போ இவங்க இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒன்றிய அரசு துணை புரிய வேண்டாமா? அந்த மசிப்படிகளை கொண்டு வந்து தர வேண்டாமா? டிஜிட்டலைஸ் பண்ணி தர வேண்டாமா? இதை செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஒன்றிய அரசினுடைய போக்கு கவலை தரத்தக்கதாக இருக்கிறது. நான் சொன்ன மாதிரி Keezhadi யை பார்வையில் Tamilnadu அரசினுடைய அந்த சட்டம், சிறப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சட்டத்தை வைத்து சரியான முன்னெடுப்புகளை எடுக்கலாம். எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இதற்கெல்லாம் முடிவு அப்படின்னு பார்க்கும்போது Tamilargalum இந்தியர்கள் தான், தமிழர் நாகரிகமும் இந்திய நாகரிகத்துடைய பெருமைதான் அப்படின்னு உணர்ற காலம் வரும்போது தான் வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு நம்பலாம்.
அது சொ அதை ஒட்டி சொல்லணும்னா, தமிழக முதல்வர் அவங்க வந்து இப்போ புது சொல்லியிருக்கக்கூடிய மண் மொழி மானம் காப்போம் ஓரணியில் Tamilnadu ன்னு சொல்கிறாங்க. அது அரசியலானது அல்ல. இதையெல்லாம் உள்ளிட்டு தான் மண் மொழி மானம் காப்போம்னு முதல்வர் அவர்கள் சொல்கிறாங்க. அதனுடைய அந்த முன்னெடுப்பில் இதையும் இணைத்து Tamilnadu அரசு முன்னெடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
நன்றி சார். பார்க்கலாம் sir.
Thank you, thank you.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.